ஹாய் story லவர்ஸ், நான் உங்கள் பரணி உஷா. என்னுடைய சக எழுத்தாளர் திருமதி சுபகீதா அவர்கள் ஏற்கனவே இந்த Thenees Novels பற்றின ஒரு ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன் வீடியோ போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் யாரும் கேட்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி கதைகள்லாம் வரும், நாங்கள் யார், இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதனுடைய லிங்க்கையும் நான் இதுலேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது என்னுடைய முதல் கதை, என்னுடைய குரலில் முதல் கதை உங்களுக்காக. உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதை சொல்ல வரப்போகிறேன். எந்த மாதிரி கதை சொல்லலாம்? உங்களுக்கு ஜாலியாகவும் இருக்கணும், அலுப்பு தட்டக்கூடாது, காதல் இருக்கணும், காமம் இருக்கணும், குடும்ப கதையாகவும் இருக்கணும், எல்லா வகையினரும் கேட்குற மாதிரி இருக்கணும். இப்படிப்பட்ட கதை அப்படின்னு யோசித்த உடனே டான்னு நான் என்னுடைய மனசுக்கு ஞாபகத்துக்கு வந்தது நம்ம டாக்டர் மதுகிருஷ்ணன் தான். நிறைய பேர் இந்த கதை படிச்சிருப்பீங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி போட்டி கதையாக பெயர் மறைச்சி எழுதின கதை தான் இது. அதே மாதிரி அமேசான்லேயும் இது போட்டு ரொம்ப நாள் பெஸ்ட்செல்லரில் இருந்த கதை தான் இது. போகலாமா? யார் இந்த மதுகிருஷ்ணன், அவருடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு இதோ இதயம் இடைவெளியில். அந்த பெரிய மருத்துவமனையின் பார்க்கிங் பகுதியில் அழகாக வளைந்து நெளிந்து வந்து நின்றது அந்த கருப்பு நிற ஆடி. மாசம் இல்லைங்க, மகிழுந்து. அதிலிருந்து இறங்கியவன் 6 அடி ஆண்மகன். கூலிங் கிளாஸை அவன் அவிழ்க்கும் ஸ்டைலுக்கே 1000 பெண்கள் வரிசையில் நிற்பார்கள். நானும் தானுங்க. தன்னுடைய தோள் பையை மாட்டியவன் சாப்பாட்டு பையையும் எடுக்க தவறவில்லை. டே யாருடா நீ, உன்னோட ஷூ சத்தம் கூட இப்படி ரீங்காரமாக இருக்கே, ப்ளீஸ்டா, அந்த நெத்தியில் விழுகுது பாரு, அந்த முடியை கொஞ்சம் மேலே ஏற்றினேன், அப்போ தான் அந்த நெத்தி ஓரத்தில் இருக்கிற அந்த கருப்பு மச்சம் பளிச்சுன்னு தெரியும். அவன் சொன்னது அவனுக்கு கேட்கல. ஒருவேளை ஹீரோயின் சொன்னால் கேட்குமோ என்னவோ. உன்னோட கலருக்கு இந்த மாதிரி டார்க் ப்ளூ ஷர்ட்லாம் போட்டுட்டு வந்தால் எங்களை மாதிரி பொண்ணுங்கள்லாம் என்னடா பண்ணுறது, வேலையை பார்க்கவா வேணாமா? ஐயா சாமி, நான் கேட்கலங்க, அந்த ரிசப்ஷனில் புடவையை கட்டிக்கிட்டு நிற்கிறாங்களே அவங்க தான் கேட்குறாங்க. போதும், இந்த தமாஷை எல்லாம் போதும். நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? இதயம் இடைவெளியில் பகுதி 1க்குள்ளே நம்ம நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இதே மாதிரியே கதை ரொம்ப ஜாலியாலாம் போகாது. அப்படின்னா மேட்டர் கொஞ்சம் சீரியஸ் தான். அப்படின்னா அஃப்கோர்ஸ் 18+ தான். 18+ அப்படின்னு சொல்லும்பொழுது கதை ரொம்ப ஆபாசமாலாம் வல்கராக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். சில பகுதிகள், ரொம்ப சில பகுதிகள் மட்டும் கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த 18+ அப்படின்னு சொல்லுறது. மற்றபடி இது நார்மலாக போயிட்டுருக்கிற ஒரு குடும்ப கதை தான். நிறைய காதல் இருக்கும், காமமும் நிறைய இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய மதுகிருஷ்ணன் உங்களையும் மயக்குவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த கதையில் வர ஒவ்வொரு நிகழ்வும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஜஸ்ட் லைக் that அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா முதல்ல சொல்கிற விஷயங்கள் பின்னாடி நடுவில் வேறு ஏதாவது ஒரு இடத்துலையும் நான் மென்ஷன் பண்ணிடுவேன். அதனால் அந்த தலையில் இருக்கிற நெத்தியில் இருக்கிற மச்சம் உட்பட அத்தனை விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி தான் ஆகணும். இதயம் இடைவெளியில் பகுதி 1. நான் இத்தனை நேரமாக அவன் இவன் அப்படின்னு சொன்னது எல்லாமே தப்பு. அவர் ஒரு பெரிய இருதய அறுவை சிகிச்சை நிபுணர், the great Madhukrishnan. மருத்துவத்துறையில் மட்டுமே படிப்புக்காக 20 வருடங்களுக்கு மேலே செலவிட்டவர். இப்போவும் படிப்பின் மூலம் தன்னை மேம்படுத்தி கொண்டிருப்பவர். அவருடைய பெயருக்கும் படிப்புக்கும் வயதிற்கும் அறிவுக்கும் நாம் கண்டிப்பாக மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அவர் எப்படிப்பட்ட ஆள்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இப்போது மெடிக்கல் ரெப்லாம் வருவாங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறத டாக்டர்ஸ் நிறைய பேர் கவனிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற டவுட்டு நம்மள நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனால் இவர் அப்படி இல்லை, சொல்கிறத கவனிக்காத மாதிரி இருப்பார். ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல டக்குன்னு எதுக்காக இந்த காம்போசிஷன் இப்படி வருது, அந்த காம்பினேஷனில் இப்படி வருதே, அப்போ என்னுடைய குழந்தைக்கு நான் இந்த மருந்தை கொடுத்தேன் அப்படின்னா ஏதாவது அலர்ஜி வராதா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் வராதா அப்படின்னு கையோடு டபக்குன்னு பிடிச்சிருவார். அப்போது வியர்த்து வழிவாங்க. அப்படின்னா என்ன பண்ணணும், எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம டாக்டரை பார்க்கவே முடியும். அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மரியாதை கொடுத்து தானே ஆகணும், கொடுக்கலாம். அதுலேயும் கைராசி டாக்டர் வேறு சொல்லணுமா? இவ்வளோ பெரிய மருத்துவமனையில் அப்பாயின்மெண்ட்டுக்கே பலர் சில மாதங்களாவது காத்திருக்கணும். அதுலேயும் இவர் அப்படின்னா கூடுதல் மதிப்பு தான். அதுக்கு காரணம் அவருடைய மருத்துவம் மட்டும் இல்லை, அவர் பழகிற விதமும் தான். இதயத்தில் பாதிப்பு அப்படின்னு சொன்ன உடனேயே பயத்தில் இரத்த கொதிப்பு சிகரம் போல் உயர்ந்துடும். மதுவோடைய மதுரமான வார்த்தைகள் கொடுக்குற மனதைரியம் இருக்கே, அது ஒன்றே போதுங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தன்னுடைய ஒத்தை வசீகர புன்னகையில் ஆளை மயக்கிடுவார். அது சரி, இத்தனை அற்புதமான மனிதனுக்கு ஏற்றவளா நம் நாயகி? பார்க்கலாம். காலையில் எழுந்து காப்பி போட்டு கோலம் போட்டு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாம்பிராணி போட்டு நல்ல வேலை இருந்த பதட்டத்தில் எந்த சாமானையும் கீழே போடலை நம் நாயகி. தலையில் இருந்த துண்டை அவிழ்த்துட்டு லேசாக உதறி குட்டி கேஜ் கிளிப்பை போட்டுக்கிட்டு அவசர அவசரமாக கிளம்பினான். 7:30 மணிக்கு மேலே எழுந்த அவளுடைய அம்மா தெம்பா காப்பி குடிச்சிட்டு மெதுவாலாம் இல்லை, வேகமாகவே ஆரம்பித்தாங்க.
ஆமாம், இப்படி சீவி சிங்காரிச்சுக்கிட்டு சிங்காரிச்சுக்கிட்டு யாரை மயக்க போகிற? அதான் அந்த வேணுகோபால் தான் உன்னை வந்து கட்டிக்கிறேன்னு சொல்கிறாருல்ல, அவருக்கு என்னடி குறைச்சல்? ஆமாம் ஆமாம், என்ன குறைச்சல், எல்லாமே குறைச்சல் தான். எனக்கு அவரை பிடிக்கலை, என்ன வற்புறுத்தாது. கண்களில் லேசாக மை தீட்டியவள் செய்து வைத்த சிற்றுண்டியை கூட மனமில்லாதவளாக எடுத்துக்கொண்டு உண்ண மனமில்லாதவளாக எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். இன்று என்பதல்ல, எப்போதுமே இப்படித்தான். வேகமாக பேருந்து நிலையத்திற்கு வந்தவளுக்கு லேசாக மூச்சு வாங்கியது. இறைவன் இவளை மேலும் சோதிக்க விரும்பாமல் உடனே வந்த பேருந்தில் அமர இவளுக்கு ஒரு இடம் கொடுத்தார். அமர்ந்து கொண்டவள் செருப்பை அவிழ்த்துவிட்டு கந்தசஷ்டி கவசம் சொல்ல ஆரம்பித்தாள். மனதிற்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். அடுத்த சில மணி நேரத்தில் மீரா முதல் பஸ்ஸிலிருந்து இறங்கி ஷேர் ஆட்டோவிற்காக காத்திருந்தாள். அவள் தோழி வனஜா ஓட்டமும் நடையுமாக வந்து சேர்ந்தாள். ஹாய் மீரா. ஹாய்டி. இருவரும் இடம் இருக்கும் ஷேர் ஆட்டோ ஒன்றை தேடி அமர்ந்தனர். சாந்தி சாந்தி, தியானம் இல்லை, ஆட்டோ மேன் கூவிக்கொண்டிருந்தார். சாந்தி சாந்தி தேட்டர், சாந்தி தேட்டர். ஏய், இன்னும் இந்த வண்டிக்கு ஆளே வரல, வாடி வேற வண்டிக்கு போகலாம். தோழி சொல்லியதை கேட்டு இருவரும் அவசரமாக வேறு வண்டியை பார்த்து கொண்டார்கள். வண்டி ஓடத் தொடங்கியதும் தான் இருவருக்கும் வியர்வை வழிந்த முகத்தை துடைத்து கொள்ள வேண்டும் என்றே தோன்றியது. இவர்களுக்கு எதிரில் சில இளவட்டங்கள் அமர்ந்திருந்தார்கள். கல்லூரி பெண்களாக இருக்கலாம். ஏதேதோ பேசினார்கள், கிளுக்கி கிளுக்கி சிரித்தார்கள். இவர்களுக்கு அது ரசனையாகவே இருந்தது. விஷயமே இல்லாமல் சிரிக்கும் காலம் இன்னும் சில வருடங்களில் அவர்களுக்கு போய்விடும். கடமைகள், குடும்பம், குழந்தைகள். அவளை பார்த்து முதலில் ரசித்த மீரா பிறகு பெருமூச்சை ஒன்றை விட்டாள். எதே விடுற பெருமூச்சில் வண்டி சாஞ்சிட போகுதுரி. வனஜாதான் கிண்டல் அடித்தாள். உனக்கு வேற வேலையே இல்லை பொடி. இருக்கே சொல்லிக்கொண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டப்பாவை திறந்தாள் வனஜா. சாம்பாரில் ஊற வைத்த இட்லியை அவசரமாக இருவரும் ஆளுக்கு ஒரு ஸ்பூனில் வாயில் போட்டு கொண்டார்கள். வானவில்லில் ஆரம்பித்த இட்லி ஸ்பென்சர்ஸ் வருவதற்குள் முடிந்துவிட்டது. இருவரும் தண்ணீரை குடித்து கொண்டார்கள். இட்லி சூப்பராக இருந்துச்சு வனஜா, ரொம்ப thanks. என்னடி thanks? எப்படியும் காலையில் எதுவும் நீயும் சாப்பிட்ருக்க மாட்டே, எனக்கும் சாப்பிட டைம் இல்லை, எனக்கு ரெண்டு உனக்கு ரெண்டு, இதெல்லாம் ஒரு மேட்ரா சொல்லிக்கொண்டே டப்பாவை மூடி எடுத்து வைத்தாள். மீரா ஒரு சர்ஜிக்கல் ஹவுஸில் வேலை பார்ப்பவள். வனஜா எலக்ட்ரானிக் மார்க்கெட்டில் இருக்கும் ஒரு பெரிய கடையில் சேல்ஸ் ஹெட்டாக வேலை பார்ப்பவள். மீராவுடன் ஒப்பிடும் பொழுது அவளுக்கு சம்பளமும் அதிகம், திறமையும் அதிகம், வயதும் அதிகம். அதிகம் என்றால் ரொம்ப பெரிய வயசு டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் சில வருஷங்கள். 23இல் திருமணமாகி இதோ 33இல் 2 குழந்தைகளுடன் இல்லறத்தில் சாம்பார், ரசம், சமரசம் எல்லாம் செய்து கொண்டிருப்பவள்தான் வனஜா. அவளின் தோழமைதான் இப்போதும் மீராவின் உயிர்நாடி என்று கூட சொல்லலாம். மீராவின் குடும்ப சூழ்நிலைக்கும் வாங்கி கொண்டிருக்கும் பேச்சுக்களுக்கும் அவமரியாதைகளுக்கும் அவள் என்றோ சமாதி ஆகியிருப்பாள். ஒரு தோழி என்பதை விடவும் ஒரு தாயாக இருந்து பார்த்து கொள்பவள்தான் வனஜா. வண்டியிலிருந்து இறங்கி அவசரமாக ஆட்டோமேன் கையில் 20 ரூபாயை திணித்துவிட்டு வேக நடையுடன் இருவரும் பறந்தார்கள்.
வேகமாக இருவரும் அவரவர் வேலையை பார்க்க ஓடினார்கள். மீரா கடையின் சட்டரை திறந்து தூசி தட்டினாள். அடுத்த சில நிமிடங்களிலேயே கடையை சுத்தம் செய்ய ஆனந்தி வந்தார். நான் அப்போவே வந்துட்டேம்மா, அந்த கடையாண்ட வெயிட் பண்ணேன் என்று தொடங்கி, மூதேவிங்க 1க்கு 2க்கு இருந்தால் சரியா தண்ணியை கூட ஊற்ற மாட்டேங்கிறானுங்க. போன வாரம் துண்ணது கூட வயத்தை பிடுங்கிட்டு வந்துடும் போல இருக்கு. பச்சைவனுங்க தானே இவனுங்க, இருக்கிறது பத்தாதுன்னு சிகரெட்டு நாத்தம் வேற. அவள் சொல்லி கொண்டிருந்தது அங்கே இருந்த பொதுவான கழிவறையை பற்றி தான். மீராவின் கடையிலும் தனியானது என்று இல்லை. அந்த காம்ப்ளெக்ஸில் இருந்த 6 கடைகளுக்கும் சேர்த்து அங்கே 2 கழிவறைகள் இருந்தன. ஆண் பெண் இரு பாலருக்கும் சேர்த்ததுதான் அது. ஆத்திரத்தை அடக்கலாம், அதை அடக்க முடியாதல்லவா? அதனால் இவள் பெரும்பாலும் தண்ணீர் குடிக்கவே மாட்டாள். எத்தனை தாகம் எடுத்தாலும் காலை முதல் இரவு வீடு வந்து சேரும் வரை 1 லிட்டர் அல்லது இன்னும் அரை லிட்டர் கூடுதலாக, அவ்வளவே. அந்த மாத 3 நாட்கள் வந்தால் இன்னும் கஷ்டம். அதிலும் உள்ளே ஒரு மாதிரி கஷ்டம் என்றால் வெளியே வேறு மாதிரி. அங்கே இருக்கும் ஆண்களுக்கு எப்படித்தான் தெரியுமோ? பெண்களின் உடலிலிருந்தும் வரும் வாசத்தின் வித்தியாசத்தை வைத்தே கண்டுபிடித்து விடுவார்கள் போலும். ஐயோ, பின்னாடி பார்க்குறானே, பயந்து பயந்து கூனி குறுகி, அது அவஸ்தையா அவமானமா? அவர்கள் ஒரு மாதிரி பார்த்து விசிலடிப்பதும் கண்ணடிப்பதும் எத்தனை எத்தனை அவஸ்தைகள். உள்ளே அதை விடவும் மோசமாக இருக்கும். சிகரெட்டு வாசம் குமட்டுமா, இல்லை சரியாக தண்ணி ஊத்தாதது குமட்டுமா? இன்னைக்கு நான் 2ல் 1 பார்க்க தான் போகிறேன். ஒன்று ஆம்பளைங்களுக்கு, இன்னொன்று பொம்பளைங்களுக்குன்னு வச்சாதான் என்ன? இவளே தான் இந்த காம்ப்ளெக்ஸின் ஓனர் கடையிலும் வேலை செய்பவள். அதனால் ஒரு தீர்மானத்துடனேயே தீர்க்கமாக சொல்லிவிட்டு சென்றார். அவள் சுத்தம் செய்யும் வேலை முடித்ததும் பையில் தேய்த்து கொண்டு வந்திருந்த காமாட்சி விளக்கை எடுத்து குங்குமம் மஞ்சள் இட்டு விளக்கேற்றினாள் மீரா. பூக்காரம்மா வைத்திருந்த பூவை எடுத்து சுவாமி படங்களுக்கு வைத்துவிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். நடுநடுவே சில கஸ்டமர்கள் வந்தார்கள். பெரும்பாலும் வீல் சேர், சர்க்கரை நோயாளிகளுக்கான பொருட்கள் என்று விற்று போகும். அன்று யாரோ ஒருவர் தன்னுடைய தந்தைக்காக வீல் சேரும் பெட்சோருக்கான மெத்தையும் வாங்கி போனார். பொருள் விற்றதில் இவளுக்கு 10% கமிஷன் வரும். அதற்காக இவள் மகிழ வேண்டுமா? இதயம் துடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் இடைவெளியில் பகுதி 1 இதோட இன்னைக்கு நிறைவடைகிறது. அடுத்த பகுதியோட மிக விரைவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நிறையா தப்புகள் இருக்கலாம், இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்டு தானே, ஜஸ்ட் தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த கருத்துக்கள்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய தப்புகள் எல்லாத்தையும் நான் சரி செய்ய முயற்சி பண்ணுறேன். அப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு சீக்ரெட், அடுத்த பகுதியிலேயே நம்மளுடைய நாயகனும் நாயகியும் மீட் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய மீட்டிங் எப்படி இருக்கும் பார்க்கலாமா? பாய்.